அன்புள்ள நண்பர்களே, வணக்கம். தினமொரு கவிதையில் இன்று காவல் தெய்வங்கள். தினமொரு கவிதையில் இன்று காவல் தெய்வங்கள். அனலுக்குள் மெழுகுகள், அணைந்திடா கனவுகள். என் ஆசை மகள் அயர்ந்து உறங்க நான் ஓசையின்றி விரைந்து வந்தேன். பாரா பணியும் இரவு பாராமல் வழிமேல் விழி வைத்து கடமையாற்றும் காவலர் கண்கள். பாரா பணியும் இரவு பாராமல் வழிமேல் விழி வைத்து கடமையாற்றும் காவலர் கண்கள். கைதி வழி காவலாம் நீதிமன்றம் செல்லும் பணியாம். கைது வழி காவலாம் நீதிமன்றம் செல்லும் பணியாம். ரோந்து பணியிலும் பணி செய்கிறோம் நாட்டிற்காக. ரோந்து பணியிலும் பணி செய்கிறோம் நாட்டிற்காக. தபால் பணியும் தடுமாறாமல் செய்யும் காவல் தெய்வம் கருப்பு சாமியாம் காவலர்கள். கட்டளை பிறப்பித்திட காவல் பணியேற்று நின்றேன். ஓசையிலே ஒரு பயணம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதுவே காவலர்களின் வாழ்க்கை பண்பாடு. இல்லம் துறந்து உழைத்திடும் உழைப்பாளிகளே, இன்ப நிகழ்வென்றாலும் துன்ப நிகழ்வென்றாலும் இமை மூடாமல் உதவிடும் உதவிக்கரங்களே, ஊரடங்கு உத்தரவு வேளையிலும் வீதியில் வந்து பணியாற்றும் உத்தம நெஞ்சங்களே, இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை பார்த்து உழைக்க கற்றுக்கொண்டது கடிகாரம். இருபத்து நான்கு மணி நேரமும் உங்களை பார்த்து உழைக்க கற்றுக்கொண்டது கடிகாரம். சாலை பாதுகாப்பில் மரங்களுக்கும் மனிதர்களுக்கும் காவலாகவும் வெயில் பணி வாராமல் பாதுகாக்கும் அரணாகவும் நாங்கள். எங்கள் குடும்பம், குழந்தைகள், இன்ப துன்பங்கள், கண்ணீர் துளிகளை காணிக்கையாக்கி பணிபுரியும் காவலர்களின் நினைவு நாள் தினம் அக்டோபர் இருபத்தி ஒன்று. தன் உயிரை துச்சமாக எண்ணி பல உயிர்களை தியாகம் செய்த காவலர்களுக்கு இக்கவிதை சமர்ப்பணம். இப்படிக்கு அன்புடன் உங்கள் சுதர்ஷன். மீண்டும் சிந்திப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம். கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம kundansatti சேனல் நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.